கார்த்திக்கு ரஜினி சொன்ன வாழ்த்து. ஜனநாயகன் ரிலீஸ் பிரச்சனை. NalanKumarasamy இயக்கத்தில் கார்த்தி நடிப்பில் உருவாகியுள்ள வா வாத்தியார் படத்திற்காக நீண்ட காலமாக ரசிகர்கள் காத்திருப்பில் உள்ளனர். சில ஆண்டுகளாகவே இந்த படத்தின் பணிகள் நடந்து வந்த நிலையில் பைனான்ஸ் பிரச்சனை காரணமாக திட்டமிட்டபடி கடந்த மாதம் வா வாத்தியார் ரிலீஸ் ஆகவில்லை. இந்த படத்தின் செய்தியாளர் சந்திப்பில் கார்த்தி பேசியிருந்தார். அதில் வா வாத்தியார் பல தடங்களுக்கு பிறகே வெளியாகிறது. என் முதல் படமே பல தடங்களை கடந்து வெளியானது. தடங்கள் என்பது எனக்கு புதியதல்ல. ஒரு நல்ல கதை தனக்கு தேவையானவற்றை தானே அமைத்துக் கொள்ளும் என்பார்கள். அதை நம்பிவிட்டால் நிம்மதியாக இருப்போம். நம் கட்டுப்பாட்டுக்குள் இல்லாதவை குறித்து கவலைப்படக்கூடாது. எம்ஜிஆர் மறைந்து பல வருடங்கள் ஆனாலும் அவரை பற்றிய நினைவுகள் இன்னும் அழுத்தமாக உள்ளது. இன்னும் அவரை பற்றி பேசுகிறோம். படம் எடுக்க நினைக்கிறோம். எல்லாவற்றிற்கும் ஒரு திட்டம் உள்ளது. ஜனநாயகன் தாமதமானாலும் அது சரியான நேரத்தில் வெளியாகும் என்று நம்புகிறேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று பேசினார். இந்த நிலையில் பல பிரச்சனைகளை தாண்டி இந்த படத்தினை படக்குழுவினர் திரைக்கு கொண்டு வந்துள்ளனர். சூது கவ்வும் படத்தை போன்று இப்படத்திலும் டார்க் ஹியூமர் காமெடி காட்சிகளும் அரசியல் நையாண்டிகளும் இடம்பெற்றுள்ளன. வா வாத்தியார் படத்தில் நடிகர் கார்த்தி எம்ஜிஆர் ரசிகனாக வருகிறார். எம்ஜிஆரை போன்று உடை அணிவதும் வாத்தியார் வழியில் சாட்டியை சுழற்றுவது போன்ற காட்சிகளும் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்று வருகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எந்த புதிய படம் வந்தாலுமே தனது வாழ்த்துக்களை படக்குழுவிற்கு கூறிவிடுவார். தற்பொழுது கார்த்தி படத்திற்கும் தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். கார்த்தி குடும்பத்துடன் நல்ல நட்பில் இருந்து வருகிறார் ரஜினிகாந்த். திரைத்துறையில் ரஜினிகாந்த் மரியாதையுடன் பார்க்கக்கூடியவர்களில் சிவகுமார் முக்கியமானவர். அவருடைய இரண்டு மகன்கள் படங்கள் வந்தாலுமே வாழ்த்து சொல்லிவிடுவார். தற்பொழுது கார்த்தி படமும் நல்ல வசூலை பெற்று பொங்கல் விருந்தாக அமையும் என எதிர்பார்க்கலாம்.